Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டேங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னென்ன சமையல் சமைச்சிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன சமையல்னு பார்த்துடலாம். பாருங்க, சுட சுட வந்து சாதம் செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து போட்டி குழம்புங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆட்டோடைய குடல் குழம்பு. அடுத்ததா ரசம் செஞ்சு வச்சிருக்காங்க. இது பாருங்க, சூப்பரான ஈரல் ஃப்ரை செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரத்த பொரியல் இருக்கு பாருங்க. இப்பதான் செஞ்ச, நல்லா சுட சுட இருக்கு பாருங்க. ரத்த பொரியல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு இல்லைன்னா எப்படி, அதனால ஆட்டுக்கறி குழம்பு செஞ்சு வச்சுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் ஸ்பெஷலுங்க. மட்டன் வச்சு இதெல்லாம் சமைச்சிட்டாங்க. ரசம் வந்து பாத்தீங்கன்னா உளுல் வேக வச்சுட்டு அந்த தண்ணியில வச்சிருக்க ரசம் ரொம்பவே ஹெல்த்திங்க. இப்போ வாங்க சாப்பிடலாம். பாத்தீங்கன்னா தோசை செஞ்சு வச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தான் வந்து சமைச்சிருந்தேன். தோசையும் செஞ்சாச்சு. இப்போ வந்து இலை நல்லா தலைவாழை இலைய வெட்டி வச்சாச்சுங்க. இப்போ தண்ணி போட்டுக்கலாம். இன்னைக்கு ஃபுல்லா வந்து சூப்பரான சமையல் வந்து சமைச்சிட்டேங்க. என்னென்ன சமையல் வந்து சாப்பிட போறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சாதம் போட்டுக்கலாம். நல்லா சுட சுட சாதங்க. சூடா இருந்தாதான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப தப்பாயிடும்ல. அதனால சுட சுட சாதம் வச்சுக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த பொரியல் வச்சுக்கிறேங்க. ரத்த பொரியல் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதனால வந்து ரத்த பொரியல் வச்சுக்கிறேன். அடுத்ததா ஈரல் ஃப்ரை செஞ்சிருந்தோம்ல, அது வச்சுக்கிறாங்க. ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா சமையல் செய் சேனல்ல அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்றாங்க. கண்டிப்பா பார்த்து நீங்களும் வந்து அதே போல வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அவ்வளவுதான். ரத்த ஈரல் ஃப்ரையும் வச்சுக்கிறாங்க. அடுத்ததா தோசையும் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம். ஒரு தோசை வந்து வச்சுக்கிறேன்ப்பா. அடுத்து என்ன, நம்மளுடைய மட்டன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு வந்து செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கலாம். கொஞ்சமா மட்டன் குழம்பு போட்டுக்கலாங்க. அடுத்ததா நம்ம போட்டி குழம்பு வந்து வச்சுக்கலாங்க. அதனால வந்து குழம்பு வந்து மட்டன் குழம்பு கம்மியா தாங்க போட்டிருந்தேன். குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சூப்பரா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்சமா மட்டன் குழம்பு வந்து வச்சுக்கிறாங்க. இந்த மட்டன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா தோசைக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனாலதான் கொஞ்சம் ஓரமா வச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான். சூப்பரா வந்து சமையல் எல்லாம் சமைச்சிட்டாங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் இப்ப வாங்க சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தோசையும் இந்த நாம செஞ்சிருந்த போட்டி குழம்பு வச்சு சாப்பிடலாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நானே டேஸ்ட் பண்ணலங்க, பாக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து ரெசிபி பார்த்துட்டு நீங்களும் உங்க வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டா வந்து உப்பு போட்டா இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழம்பு இருக்கு, அதுக்கப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
அடுத்ததா சாதம் மட்டன் குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கறி பாத்தீங்கன்னா நம்ம இது போல கடாயிலே செஞ்சிருந்தோங்க. ஒரு சிலர் வந்து கறி வெந்திருக்குமா என்னன்னு சொல்லி டவுட்டா இருக்கும். இப்ப வாங்க கறி பாருங்க எந்த அளவுக்கு வந்து சூப்பர் சாஃப்டா வந்து வெந்திருக்குன்னு சொல்லி நல்லாவே வெந்துருங்க. நம்ம எல்லாட்டு கறி கிடா கறி வாங்கியிருக்கோம் அப்படின்றதுனால சூப்பராகவே வெந்துருங்க. வெந்துருச்சான்னு சொல்லி டவுட்டே வேணாங்க உங்களுக்கு. இப்போ வாங்க மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மட்டன் குழம்பும் பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்குங்க. என்ன ஒண்ணு பூரி சப்பாத்தி அது போல செஞ்சிருந்தா இன்னுமே ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் இல்லாத காரணத்தினால சாதம் தாங்க செஞ்சிருந்தேன். சாதத்துக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் குழம்பு இருக்குங்க. இவ்வளவும் நாங்க காலி பண்ணிட்டு போறதுல நாளைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா பூரி செஞ்சு சாப்பிடலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா நம்ம சாப்பிடலாம். ரத்த பொரியல் வந்து பாத்தீங்கன்னா சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்டாதான் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நான் வந்து அது போலதான் சாப்பிட போறேன்.
పైన పైన.
அடுத்ததா ஈரல் ஃப்ரை வந்து எப்படி செஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மங்குத்தி ஈரல்னு சொல்லுவோம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாதத்தோட போட்டு சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. லாஸ்டா வந்து இதெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா ரசம் சாப்பிடலாங்க. ரசமும் வந்து செஞ்சு வச்சாச்சுங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததா என்ன சமையல் சமைக்கணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.